நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். CMR Tamil எஃப்எம் இரவு ஒலிபரப்பை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த வழியில் தமிழகத்தில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற மாணவர் போராட்டங்கள் பற்றிய கருத்துக்களையும் தகவல்களையும் அறிந்து கொள்ளுமுமாக எங்களோடு தமிழகத்திலிருந்து இயங்கி வருகின்ற புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் முதுநிலை ஆசிரியர் எம் குணசேகரன் அவர்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். புதிய தலைமுறை தொலைக்காட்சியை பொறுத்தவரையில் தமிழகத்தில் ஊடக நெறிமுறையின் அடிப்படையில் பக்கச்சார்பற்ற முறையில் ஜதார்த்தத்தை பிரதிபலிக்கின்ற வளர்ந்து வருகின்ற ஊடகமாக மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. சமூக அரசியல் என பன்முகச் செய்திகளையும் பின்னணிகளையும் ஜதார்த்தத்தின் முகமாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதில் முதன்மையான ஊடகமாக புதிய தலைமுறை தொலைக்காட்சி விளங்குகிறது. இந்த வழியில் தமிழகத்தின் தற்போதைய நிலவரம் தொடர்பாகவும் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பாகவும் கருத்துக்களையும் தகவல்களையும் அறிந்து கொள்ளும் முகமாக எங்களோடு அந்த தொலைக்காட்சியினுடைய முதுநிலை ஆசிரியர் எம் குணசேகரன் அவர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் எம் குணசேகரன் அவர்களே.
வணக்கம்.
குணசேகரன் அவர்களே, இப்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரையில் இரண்டு வாரங்களையும் கடந்து இந்த மாணவர்களுடைய போராட்டம் மிக வீச்சாக உத்வேகம் பெற்று செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் தணிந்துவிடும் என்று எதிர்பார்த்த பலருக்கு அது ஏமாற்றை தருகின்ற விடயமாக கூட இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த போராட்டம் என்பது சமகாலத்தில் எவ்வளவு தூரம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அதனுடைய பரிமாணம் எவ்வாறு உங்களால் கணிக்கப்படுகிறது என்பது பற்றி எங்களுடைய கனேடிய நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள முடியுமா?
நிச்சயமாக இது வந்து ஒரு ஒரு சாதாரண எழுச்சி என்று இதை சொல்ல முடியாது. இது முற்றிலும் எதிர்பாராத ஒரு தருணத்தில் எழுந்த ஒரு ஆர்ப்பரித்த ஒரு கொந்தளிப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஈழத்தில் முள்ளிவாய்க்காலில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நடந்த அந்த துயர நிகழ்வுக்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு அனுதாபம், ஒரு கரிசனம் இருந்து வந்தது. அந்த சூழ்நிலையில் ஜெனீவாவில் இந்த மாநாடு நடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரபாகரன் அவர்களது மகன் பாலச்சந்திரன் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட அந்த காட்சி காணொலிகள் சேனல் போர் ஆவணமாக வெளிவந்தது. அந்த நோவேர் சோன் அந்த படம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் சார்பற்ற நிலையில் இருந்த மாணவர்கள், இளைஞர்கள், கட்சி சார்பற்றவர்கள் மத்தியிலே பெரும் தாக்கத்தை செலுத்தியது. இதன் தொடக்க புள்ளியாக அமைந்தது லயோலா கல்லூரி மாணவர்கள் எட்டு பேர் நான்கு நாள் தொடர் உண்ணாவிரதம் இருந்தார்கள். அவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்பது ஒன்பது அம்ச கோரிக்கைகள். குறிப்பாக அமெரிக்க தீர்மானத்தை நிராகரித்தல் என்று தொடங்கி பொது வாக்கெடுப்பு, போர்க்குற்றத்திற்கான பன்னாட்டு விசாரணை, அதில் ஆசிய நாடுகள் இடம்பெறக்கூடாது, இந்தியாவுக்கு வெளியுறவு அமைச்சர் இருப்பது போல தமிழ்நாட்டிற்கென்று ஒரு வெளியுறவு அமைச்சர் வேண்டும், இலங்கையில் கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதற்கு கண்டனம் என பல முனைகளில் அந்த தீர்மானம் இருந்தது. லயோலா மாணவர்கள் தொடங்கி வைத்த இந்த போராட்டம் என்பது நான் நேற்றைய தினம் அந்த போராட்ட குழுவில் மிக முக்கியமான பங்கெடுத்த செம்பியன் என்ற மாணவரிடம் கூட என்னுடைய தொலைக்காட்சியின் சார்பில் நாங்கள் நேரலையில் கேட்டபோது, இத்தகைய ஒரு எழுச்சியை நீங்கள் எதிர்பார்த்தீர்களா? இவ்வளவு பெரிய அளவுக்கு இந்த போராட்டம் பறந்து விரிந்து ஒரு மக்கள் போராட்டமாக மாறும் என்று எதிர்பார்த்தீர்களா என்று கேட்டோம். அந்த மாணவர்களே இதை எதிர்பார்க்கவில்லை.
இப்போது நீங்கள் இந்த போராட்டத்தை வேறொரு தளத்திலிருந்து பார்க்க வேண்டும். அண்மை காலமாக ஒரு பத்து இருபது ஆண்டு காலமாக மாணவர் போராட்டம் என்பது தமிழ்நாட்டில் நடக்கவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த அகில பாரத வித்யார்த்தி பரிஷத் இருப்பது என்று மாணவர் அமைப்புகள், மாணவர் அணிகள் இருக்கின்றன. அரசியல் ரீதியாக இயங்கக்கூடியவர்கள் அவர்களால் ஒரு நூறு இருநூறு பேரை திரட்டுவது என்பதே ஒரு கோரிக்கையும் போராட்டத்திற்கும் பெரும் சிரமமாக இருந்து வருகிறது. அதற்கு காரணம் அரசு கலைக்கல்லூரிகள், அதாவது சட்டக்கல்லூரிகள் இருந்தால் மாணவர்கள் பெரும்பாலும் இருப்பார்கள், போராட்டம் நடக்கும். இப்போது அரசு கல்லூரிகள் சட்டக்கல்லூரிகளை தாண்டி தனியார் சுயநிதி கல்லூரிகள் பல்கி பெருகிவிட்ட சூழ்நிலையில் மாணவர்கள் இது போன்ற பொது பிரச்சனைகள் அக்கறை காட்டுவதில்லை என்ற சூழல் இருந்து வந்தது. இன்றைக்கு கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி வரையிலும் தமிழ்நாட்டின் நாலாம் நான்கு முனைகளிலும் இந்த போராட்டம் நடக்கிறது. இதில் அரசு கல்லூரி மாணவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் என்று இல்லாமல் இதில் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய அம்சம் என்பது இதுவரையிலும் போராட்டத்திற்கே வராத பல தரப்பினர் வந்திருக்கிறார்கள். ஒன்று, சுயநிதி கல்லூரிகள், பொறியியல் கல்லூரி, லட்சக்கணக்கில் பணம் செலுத்திவிட்டு படிக்கக்கூடிய மாணவர்கள், அந்த மாணவர்கள் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். அதனால் ஐநூத்தி அறுபத்தி ஐந்து பொறியியல் கல்லூரிகள் தமிழகத்தில் விடுமுறை விடப்பட்டிருக்கின்றன. அண்ணா பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய தமிழகத்தினுடைய முன்னணி பொறியியல் நிறுவனம், அங்கு இதுவரையிலும் போராட்டம் நடந்ததில்லை. இது போன்ற அரசியல் போராட்டங்கள் அங்கேயும் போராட்டம் நடைபெற்றது. ஐஐடி இது இது போன்ற தமிழர் பிரச்சனைகளில் அவர்கள் எந்த கவனத்தையும் எந்த கருத்தையும் சொன்னதில்லை. ஆனால் அவர்கள் போராடினார்கள். இப்படி தமிழ்நாட்டின் ஒரு பெரிய போராட்டமாக, மக்களின் போராட்டமாக இது மாறி இருக்கிறது. இதற்கு ஆதரவாக வணிகர்கள், காய்கறி விற்போர் என பல தரப்பினர், சிஏ அமைப்பு, இந்த தணிக்கையாளர்கள் இருக்கிறார்கள், ஆடிட்டர், அவர்கள் கூட போராட்டத்திற்கு வந்தார்கள். எனவே இது ஒரு இந்த காலகட்டத்தில் எழுந்த ஒரு முக்கியமான போராட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
மிக விரிவாக அங்கே நடைபெறுகின்ற இந்த மாணவர் போராட்டம் தொடர்பாகவும் அவருடைய தன்மை தொடர்பாகவும் நீங்கள் விளக்கி கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் குறிப்பிட்டது போல மாணவர்கள் கூட எதிர்பார்க்காத வகையில் இந்த போராட்டம் என்பது ஒரு விஸ்தீர்ணம் பெற்ற ஒரு போராட்டமாக வியாபித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த போராட்டத்தினுடைய விளைவுதான் என்ன என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. உங்களை பொறுத்தவரையில் இந்த மாணவர்களுடைய இந்த போராட்டம், பன்முகப்படுத்தப்பட்ட இந்த போராட்டம் காரணமாக இதுவரை மத்திய மாநில அரசுகளுடைய நிலைப்பாட்டில் எவ்வாறான தாக்கத்தை அல்லது மாற்றத்தை ஏற்படுத்தியதாக நீங்கள் கணிப்பிடுகிறீர்கள்?
போராட்டத்தினுடைய விளைவு, உடனடி விளைவு என்று பார்த்தால் தமிழகத்தில் ஒரு இந்திய அரசுக்கு ஒரு அழுத்தம் கூடியிருக்கிறது. இதை மத்திய அமைச்சர்கள் நாராயணசாமி போன்றவர்கள், சிதம்பரம் போன்றவர்கள் கூட கருத்து சொல்ல வேண்டிய அளவிற்கு உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டிருக்கிறோம், ஈழத்தமிழர் நலனிலே நாங்களும் அக்கறை கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய அளவிற்கு மத்திய அரசிற்கு ஒரு அழுத்தம் தந்திருக்கிறது. இவர்கள் மத்திய அரசை அழுத்தம் தந்தார்களா, ஐநாவையில் இது எதிரொலித்ததா என்பதை காட்டிலும் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக மத்தியில நடத்தப்படக்கூடிய அரசியல் கட்சிகளிடத்திலே மாணவர் போராட்டம் என்பது ஒரு அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை தந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த கட்சிகள் தங்களுடைய அஜெண்டாவில், தங்களுடைய முடிவில் இந்த பிரச்சனையை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதில் உறுதியாக இருக்க வேண்டும். இதில் மாணவர்கள் கவனிக்கிறார்கள், அவர்கள் தீவிரமான அரசியல் பேசுகிறார்கள் என்கிற ஒரு அழுத்தம், என்கிற ஒரு செய்தி அந்த அரசியல் கட்சி தலைமைகளை அடைந்திருக்கிறது. அது ஒரு இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் இது ஏதோ முடிந்து போன விவகாரம் என்று பார்க்காமல் இந்த பிரச்சனைக்கு இன்னமும் உயிர் இருக்கிறது, அடுத்த தலைமுறை இந்த பிரச்சனையை புரிந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த பிரச்சனை ஒரு தாக்கத்தை செலுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.
நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த சமகால பகுதியில் இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் மனித சபையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மான வரைவை பொறுத்தவரையில் மாணவர்கள் ஏற்கனவே அந்த தீர்மான வரைவை திட்டவட்டமாக நிராகரித்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த விடயத்தில் இந்தியா இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிக்குமா இல்லையா என்ற கேள்விகள், வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்து வந்தன. இந்த தீர்மானம் தொடர்பாக அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு இந்தியாவினுடைய வாக்கு அவசியம் இல்லை என்றிருந்தாலும் கூட ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பாக பிராந்திய வல்லரசு என்ற அடிப்படையில் இந்தியா எவ்வாறு தன்னுடைய பங்கை இதில் வெளிப்படுத்தப் போகிறது என்பது தொடர்பான பலத்த எதிர்பார்ப்பு விளங்கியது. இருந்தாலும் இந்த போராட்டங்கள் விவாதங்களுக்கு மத்தியில் இந்தியா இறுதி நேரத்தில் கூட ஏதாவது இந்த சரத்திலே மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக கூட நம்பப்பட்டது. ஆனால் அவ்வாறான எதிர்பார்ப்புகள் பொய்த்து போனதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது இந்த மாணவர் போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அவர்களுடைய இந்த போராட்டம் என்பது அதே உத்வேகத்தோடு செல்வதற்கான வாய்ப்புகள் எவ்வளவு தூரம் இருக்கின்றன. அதே நேரத்திலே இந்த மாணவர்களை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு தங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக அவர்கள் பரிசீலிக்க தயாராக இருக்கிறார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நீங்கள் சொன்னதைப் போல இந்த அணி ஜெனீவாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த தீர்மானம் முக்கியமான ஒன்று. அந்த தீர்மானத்தை அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம் பல அடுக்குகளில் பல நிலைகளில் நீர்த்து போக செய்யப்பட்டிருக்கிறது, வலுவிழக்க செய்யப்பட்டிருக்கிறது. இது பலரும் அறிந்தது, பல கட்டங்களில் பேசப்பட்டது. போராடிய மாணவர்களில் பெருவாரியானவர்கள் இந்த தீர்மானத்தை நிராகரித்திருந்தார்கள். ஆனால் ஜெனீவா மாநாட்டில் இந்த பிரச்சனை பேசப்பட போகிறது என்கிற ஒரு உச்சத்தை முன்வைத்துதான், அந்த விஷயத்தை முன்வைத்துதான் இந்த போராட்டம் என்பதற்கு ஒரு மொமெண்டம் கிடைத்தது, இந்த போராட்டத்திற்கு ஒரு வடிவம் கிடைத்தது. அந்த சூழல் தான் எல்லோரும் இதை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலை, கட்சிகள் பேசக்கூடிய சூழ்நிலை, அரசாங்கம் பேசக்கூடிய சூழ்நிலை, உலகம் முழுக்க ஜெனீவாவில் என்ன நடக்கிறது என்று தினந்தோறும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை என இருந்தது. தமிழ்நாட்டு மாணவர்கள் மத்தியில நடந்த போராட்டத்திற்கு பொதுவான ஒற்றை இலக்கு என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் போராட்டத்தை தொடங்கிய மாணவர்களுக்கு ஒன்பது கோரிக்கைகள் இருந்தன. அவர்கள் அமெரிக்க தீர்மானத்தை நிராகரித்து விட்டார்கள். வேறு சில மாணவர்கள், சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் போன்றவர்கள், இந்த அமெரிக்க தீர்மானம் நிராகரிக்கப்பட வேண்டியது அல்ல, மாறாக அதை வலுப்படுத்த வேண்டும், இந்தியாவே ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம், திருத்தங்களை கொண்டு வரலாம் என்று மாணவர்கள் மத்தியிலே கூட அதில் கருத்து வேறுபாடு வந்தது. மாணவர்களுக்கு பொதுவான கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை என்று நாம் எதையும் சொல்ல முடியாது. இதுல பரந்துபட்ட அளவில் இலங்கை தமிழர்களுக்கு ஒரு அநீதி நடந்துவிட்டது. அந்த மக்களுக்கு நாம் உதவ வேண்டிய ஒரு தார்மீக கடமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு, நீதி கிடைப்பதற்கு நாம் உதவ வேண்டும், அவர்களுக்கு கரிசனம் காட்ட வேண்டும் என்கிற பொதுவான தளத்தில் நின்று சிலர் பொது வாக்கெடுப்பு பற்றி பேசுகிறார்கள், சிலர் தனித்தமிழ் ஈழம் என்ற கோரிக்கை முன்வைக்கிறார்கள். இவை உடனடியாக நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியப்பாடுகள் இல்லை. இது உலக அரங்கில் இந்த பிரச்சனையை பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு ஜெனீவாவில் இந்த தீர்மானம் நிறைவேற இருக்கக்கூடிய நிலையில், அடுத்து தேர்வுகள் தமிழ்நாட்டில் தொடங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதே வீரியத்தோடு இந்த போராட்டம் தொடங்குமா தொடருமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. என்றால் அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் இதை இந்த போராட்டத்திற்கு மாணவர்கள் திரளத் தொடங்கிய போது இதை எளிதாக பார்த்தார்கள். இது பெரிதாக இது வெடிக்குமா, இது எந்த அளவுக்கு போகும் என்று அவர்கள் தொடக்கத்தில் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மாணவர் போராட்டம் நாளுக்கு நாள் உச்சமடைந்து வந்த போது கல்லூரிகளை மூடினார்கள். இப்போது தேர்வுகள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றன. தேர்வுகள் நெருங்கக்கூடிய வேளையில் மாணவருடைய போராட்டம் ஒருவேளை தணியக்கூடும் என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் இப்போது உடனடியாக ஒரு கோரிக்கை முன்வைத்து இந்த கோரிக்கைக்கு இந்த அமைச்சரோ அரசோ பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை, ஒரு இலக்கை வைத்து இந்த போராட்டம் நடக்கவில்லை. ஏனால் இது ஒரு நீண்ட காலம் நடக்க வேண்டிய போராட்டமாக இருக்கிறது. பொது வாக்கெடுப்புக்கு யார் உத்தரவாதம் தர முடியும்? இந்திய அரசாங்கம் உத்தரவாதம் தரப்போகிறதா என்றால் நிச்சயமாக தருவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவர்கள் இனப்படுகொலை என்ற சொல்லை பயன்படுத்தவோ, போர்க்குற்றம் என்ற சொல்லை பயன்படுத்தவோ, பன்னாட்டு விசாரணை என்ற விஷயத்திற்கு கூட அவர்கள் ஒப்புக்கொள்ளாத சூழ்நிலையில் ஒரு பொது வாக்கெடுப்புக்கு இந்தியா முன்வரப்போவது இல்லை என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. எனவே மாணவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை பொது வாக்கெடுப்பு என்பதோ தனித்தமிழ் ஈழம் என்பதற்கோ யாரும் வந்து வாக்குறுதி தரப்போவதில்லை. அதிகபட்சம் என்ன சொல்லலாம், உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறோம், இலங்கை தமிழர் பிரச்சனையில் நாங்கள் தொடர்ந்து கவனம் செலுத்துவோம் என்ற ஒரு பொதுப்படையான பதிலைத்தான் இந்திய அரசு சொல்லக்கூடும். எனவே மாணவர் போராட்டம் இந்த சூழ்நிலையில் இதே வீரியத்தோடு தொடருமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இரண்டு விஷயங்கள் இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டியது அவசியம் என்று கருதுகிறேன். மாணவர்களுடைய போராட்டம் என்பது சமகாலத்தில் இந்த பிரச்சனைக்கு உயிர் இருக்கிறது. இலங்கை தமிழர் பிரச்சனையிலே அக்கறையுள்ளவர்கள் அரசியலை கடந்து அரசியல்வாதிகளை விஞ்சக்கூடிய அளவிற்கு, அரசியல்வாதிகள் இதில் அறிந்த விஷயங்களை காட்டிலும் அவர்களை கடந்து அறிவு தளத்தில் நின்று பேசக்கூடிய ஒரு தலைமுறை உருவாகி இருக்கிறது. அந்த மாணவர்கள் சிறிது சிறிதாக வேணும் இந்த பிரச்சனையை பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த என்ற செய்தி பரவலாக இருக்கிறது. அது ஒரு பாசிட்டிவான அம்சமாக பார்க்கிறேன். இன்னொன்று, இந்த போராட்டம் உடனடி சாத்தியமில்லாத சில கோரிக்கைகள் முன்வைத்து நடத்தப்படுவதால் இது அரசாங்கம் ஒருவேளை இந்த போராட்டத்தை நசுக்கக்கூடும், அல்லது காலப்போக்கில் யாரும் வந்து இதற்கு உத்தரவாதம் தர வேண்டிய சூழல் இல்லாத நிலையில், வாக்குறுதி தராத தர மாட்டார்கள் என்கிற நிலையில் இந்த போகம் இந்த போராட்டம் நிறுத்து போகலாம். ஆனால் காங்கிரஸ் மீதான, இந்திய அரசாங்கத்தின் மீதான மதிப்பு குறைந்திருக்கிறது மாணவர்கள் மத்தியிலே. இந்திய அரசாங்கத்தின் மீது ஒரு ஏமாற்றம் இருக்கிறது. இந்த ஏமாற்றம் எப்படி, எந்த வடிவத்தில் தங்களுடைய ஏமாற்றத்தை மாணவர்கள் அல்லது தோல்வியை, ஏமாற்றத்தை வெளிப்படுத்தப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
இந்த மாணவர் போராட்டம் என்பது உத்வேகத்தோடு அதை உத்வேகத்தோடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா இல்லையா என்பதற்கான அடித்தளங்கள் பற்றிய விவரங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதேவேளையில் இந்த மாணவர்களை பொறுத்தவரையில் ஒரு அரசியல் தெளிவோடு விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறார்கள் என்ற விடயத்தையும் நீங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறீர்கள். நாங்கள் கூட இந்த மாணவர்களோடு பேசுகின்ற பொழுது அவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த மக்கள் மத்தியில் அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த விழிப்புணர்ச்சியை, அரசியல் தெளிவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. காரணம் என்னவென்றால், இதுவரை காலம் இந்த இலங்கையிலே இறுதிக்கட்ட போர் நடைபெற்ற காலமாக இருக்கலாம், அல்லது அதற்கு முன்னரான காலமாக இருக்கலாம், பின்னரான காலமாக இருக்கலாம். அவரான காலப்பகுதிகளிலே இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில் அல்லது இந்தியாவை பொறுத்தவரையில் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்பன யதார்த்தத்தை பிரதிபலிக்காமல் பல விடயங்களிலே உண்மைக்கு புறம்பான செய்திகளை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சென்றன அல்லது பக்க சார்பான விடயத்தை மக்கள் மத்தியிலே எடுத்துச் சென்றன என்ற கருத்து பலமாகவே இருக்கிறது. ஆகவே இப்பொழுது உங்களுடைய இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது கடந்த காலங்களிலே இந்த ஊடகங்கள் என்பன அவ்வளவு தூரம் மக்கள் மத்தியிலே ஒரு யதார்த்தபூர்வமான தகவல்களை எடுத்துச் செல்வதில் பின்தங்கி இருக்கின்றன அல்லது செய்யவில்லை, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என்ற கருத்து பலமாகவே முன்வைக்கப்படுகிறது. ஆகவே இப்பொழுது இந்த மாணவர் புரட்சி அவர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் தெளிவு நிலை என்று வருகின்ற பொழுது மக்கள் மத்தியிலே இந்த அரசியல் தெளிவை ஏற்படுத்துவதில் இந்த மாணவர் போராட்டம் என்பது எவ்வளவு தூரம் கை கொடுத்திருக்கிறது என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
மாணவர்கள் போராட்டம் என்பது இந்த பிரச்சனையை மறந்திருந்தவர்கள் சில தமிழ் அமைப்புகள் தான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தன. பெரிய கட்சிகள் அவ்வப்போது பேசின, அவ்வப்போது பேசாமல் மௌனம் காத்தன. இந்த சூழலில் மாணவர் போராட்டம் என்பது பெற்றோர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் இந்த பிரச்சனையை பற்றி ஓரளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தின என்றுதான் சொல்ல வேண்டும். இது இது இதை இந்த பிரச்சனையில் தொடர்ந்து போராடி வரக்கூடியவர்களுக்கு ஊக்கம் இருந்ததாக, ஊக்கத்தை தருவதாக அமைந்திருந்தது. எனவே அடுத்து வரும் நாட்களில் இவர்கள் எந்த அளவிற்கு கோரிக்கையை தீவிரப்படுத்தி கொண்டு போகிறார்கள், இவர்களிடத்திலே எப்படி ஒரு ஒருங்கிணைப்பு வரப்போகிறது, எப்படி ஒரு பொது வேலை திட்டம் அல்லது செயல் திட்டத்தை முன்வைத்து செய்ய போகிறார்கள் என்பதை பார்த்துதான் இந்த போராட்டத்தினுடைய தீவிரம் தெரியும். ஆனால் இந்த போராட்டம் என்பது மக்களை வெகுவாக சென்றடைந்திருக்கிறது என்பதுதான் ஒரு கண்கூடாக தெரிகிறது.
ஆகவே நன்றி குணசேகரன் அவர்களே, உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில் நேரத்தை ஒதுக்கி தமிழக நிலவரம் தொடர்பான கருத்துக்களையும் தகவல்களையும் கனேடிய நேயர்களுக்காக பகிர்ந்து கொண்டமைக்கு நாங்கள் மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசிக் கொள்ளவிருக்கிறோம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். நேர்கள் இதுவரை தமிழகத்திலிருந்து இயங்கி வருகின்ற புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய முதுநிலை ஆசிரியர் எம் குணசேகரன் அவர்கள் தமிழக நிலவரம் தொடர்பாகவும் மாணவர் போராட்டம் தொடர்பாகவும் சமகால நிலவரம் தொடர்பாகவும் தெரிவித்த கருத்துக்களை கேட்டீர்கள். தொடர்ந்தும் நாங்கள் அவ்வப்பொழுது தமிழக நிலவரம் தொடர்பான நேர்காணல்களையும் தகவல்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம்.